இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நீங்கள் வந்து பெட்ரோல் போடும்போது செய்கிற தப்பை தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் போகிறோம். ஆனால் இப்போ என்னடா இது இது ஒரு வீடியோ, பெட்ரோல் போனால் பங்க்கில் போனால் பெட்ரோல் போட போகிறாங்க, வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் முறைப்படி நம்ம பெட்ரோல் எப்படி போடுறோன்னா அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ நம்ம வந்து பெட்ரோல் போடும்போது என்ன பண்ணுவோம், பெட்ரோல் போடுங்கன்னு சொல்லுவோம், போடுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் பெட்ரோல் போடும்போது பெட்ரோல் டேப்பில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு தான் பெட்ரோல் போடணும். ஏன் அது வந்து பெட்ரோல் டேப்பில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போடணும்னா, இப்போ வண்டி டேங்க்கில் ஏதாவது டஸ்ட்டு இருந்ததுன்னா அந்த பெட்ரோல் டேப் வழியாக கார்பரேட்டருக்கு அந்த டஸ்ட்டு போயிடும். அந்த டஸ்ட்டு கார்பரேட்டர் வழியாக போச்சுன்னா அந்த ஜெட்டு மே முக்கியமான ரெண்டு ஜெட்டு வரும். ஒன்று மெயின் ஜெட்டு வரும், ஒன்று ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டு இருக்கும். அந்த ஜெட்டில் ஏதாவது ஒன்று ஒரு சின்ன ஒரு டஸ்ட்டு மண்ணு கிண்ணு அடைச்சிக்கிச்சுன்னா வண்டி வந்து உங்களுக்கு ஸ்லோ ஸ்பீடு சரியாக ஆடாது, வண்டி வந்து செட்டிங்கே மாறிடும், மைலேஜ் கூட சரியாக வராது. அந்த ஒரு சின்ன ஒரு டஸ்ட்டு அந்த ஜெட்டில் மா அடைச்சிக்கிச்சுன்னா. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து பெட்ரோல் போடும்போது பெட்ரோல் வந்து முடிஞ்ச அளவு க்ளோஸ் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா டேங்க்கில் ஏதாவது டஸ்ட்டு இருந்தால் அந்த பெட்ரோல் டேப் வழியாக இந்த டியூப் வழியாக வந்து கார்பரேட்டருக்குள்ளே போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு பெட்ரோல் வந்து டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து செட்டிங்லாம் எதுவும் மாறாது. இப்போ வந்து செட்டிங்லாம் மாறிச்சுன்னா உங்களுக்கு மைலேஜ் வராது, அப்புறம் பிக்கப் கம்மியாக இருக்கும், இப்போ சில நேரத்தில் பிக்கப் அதிகமாக இருக்கும், பல பிரச்சனை பண்ணும். உங்களுக்கு இந்த ஃபா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.